கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட ரெண்டு விதமான அழைப்பை பற்றி நாம் ஏற்கனவே நாம் பார்த்தோம். தேவனுடைய அழைப்பில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், முழு நேரமான ஊழியத்திற்கு கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோடு கூட இங்கே பலர் இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய நான் விரும்புகிறேன், நான் ஆயத்தமாக இருக்கிறேன், ஆனால் என்னை ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரான்றது எனக்கு எப்படி தெரியும், அதில் தான் எனக்கு பெரிய சந்தேகம் இருக்குது அப்படின்ற கேள்வி தான் உங்களுக்கு பெரும்பான்மையானாக இருக்கிறத நான் காண முடிகிறது. அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை சொல்ல விரும்புகிறேன். எபிரேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை யாராவது சத்தமாக படிக்க கேட்கிறேன். எபிரேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை யாராவது வாசியுங்களேன். எல்லாருக்கும் தெரிந்த வசனம்தான்.
மேலும் மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டாலொழிய
மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும்
ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை.
இந்த கனமான ஊழியத்திற்கு தானா ஏற்படுகிறது இல்லை. உண்மையாகவே ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் ஊழியம் செய்யணும். இயேசுவை அறிந்து கொண்ட அத்தனை பேரும் ஊழியம் செய்யணும். அதற்கு விதிவிலக்கே கிடையாது. இயேசுவை அறிந்தவர்கள் இயேசுவை அறிவிக்க வேண்டும். அதை பாஸ்டர் எஸ்ரா அவங்க ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. ஆனால் தேவன் அறிந்த கூட்டத்திலிருந்து தேவன் தனக்கான ஒரு பெரும் கூட்டத்தை தேவன் செலக்ட் பண்ணி எடுக்கிறார். அவரால் அழைக்கப்படுகிறார்கள். அந்த கூட்டத்தில் நீங்களும் இருக்க முடியும் இருக்க முடியும். தேவனுடைய முழு நேர ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற அந்த தெளிவான ஒரு புரிந்து கொள்ளுதல், தேவனுடைய அழைப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுதல் இருக்குல்ல, அந்த இடத்துல நான் இருக்கிறேனா அப்படின்னு நினைக்கிற நீங்கள் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, அதுவே ஒரு பெரிய அடையாளமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு அலையில் சொல்லுங்கள். ஏன்னா சில வாரங்களுக்கு மாதங்களுக்கு முன்னாடி இந்த கூட்டத்தை பற்றி உங்களுக்கு உங்கள் சர்ச்சில் சொல்லியிருப்பாங்க. சொன்ன உடனே உங்கள் மனசில் என்ன தோணுச்சு? இந்த மாதிரி கொளத்தூரில் வச்சு ஊழியத்தை அறிந்து கொள்ளும் கூட்டம் ஒன்று நடக்க போகுதுன்னு உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருப்பாங்கல்ல, சபையில் சொல்லியிருப்பாங்கல்ல. சொன்ன உடனே நீங்கள் என்ன நினச்சிங்க? என்னங்க ஒன்றுமே நினைக்கலையோ? ஆ, சர்ச்சில் எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க. சிலர் அதை கேட்டு ஒரு காதில் வாங்கி ஒரு காதில் விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு சிலருக்கு அதே புரிஞ்சிருக்காது. ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் இங்கே வந்தீங்க? உங்கள் சிரிப்பு நல்லா இருக்குது, ஆனால் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். ஆ, நீங்கள் எப்படி வந்தீங்க? நீங்கள் அந்த தேவ சித்தத்தை அறிஞ்சிக்கணும். இந்த கூட்டம் எனக்கானதாக இருக்கலாம். சொல்லுங்கள், இந்த கூட்டம் எனக்கான கூட்டமாக இருக்கக்கூடும்னு உங்கள் மனசில் ஒன்று தோணுச்சுல்ல, அந்த அந்த இடத்துல தான் கர்த்தர் அழைப்பு உங்கள் மேலே இருப்பதற்கான வாய்ப்பை நான் சொல்ல வர்றேன்.
இந்த அறிவிப்பு கேட்டால் பெரும்பான்மை இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு சிறு கூட்டம் உங்களுக்கு மட்டும் அந்த கூட்டத்தின் மேல் ஆர்வம் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை ஆண்டவர் என்னையும் ஊழியத்துக்கு அழைச்சிருப்பாரோ முழு நேரமாக செய்கிறதுக்குன்னு ஒரு சின்ன ஒரு தெளிவு மனசில் ஒரு அப்படி அப்படி பளிச்சுன்னு போச்சுல ஒரு வெளிச்சம், அதுவே ஊழியத்துக்கு தேவன் அழைச்சிருக்கிறார் அப்படின்றதுக்கான அடையாளமும் கூட, அதற்கு அர்ப்பணம் செய்யணுன்ற ஒரு வாஞ்சையும் உங்களுக்குள்ள என்ன செய்து இருக்கிறதுனால தான் அந்த அறிவிப்பை மனசில் வச்சுக்கிட்டு, அந்த தேதியை உடனே குறித்து வச்சுக்கிட்டு, அது எங்கே நடக்குன்ற அட்ரஸை புரிஞ்சுக்கிட்டு, நான் போய் எப்படியாவது கலந்துக்கிடணும்னு அதற்கான ஆயத்தங்களை செய்துட்டு இன்றைக்கும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒன்றும் எளிமையாக இருந்திருக்காது. இன்றைக்கும் ஏதோ ஒரு கூட்டம் அல்லது வேறு மீட்டிங், வேறு விசேஷம், ஏதாவது தடைகள், வேலையில் லீவு கிடைக்காத சூழ்நிலைகள், வீட்டில் போக வேண்டாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு வீட்டில் சொல்லி, உங்கள் ஃப்ரெண்டு வாடா போகலாம் பார்க்குக்கு போகலான்னு கூப்பிட்டு அதையெல்லாம் தடுத்து, இல்லை நான் அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன் போகணுன்னு, அதில் உறுதியாக போய்த்தான் தீரணும்னு நீங்கள் முடிவு பண்ணி அந்த முடிவில் உறுதியாக இருந்து, இன்றைக்கி வேறு மேகம் வேறு ஒரு மாதிரி இருக்க, மழை வந்துருமோன்னு தெரியலைன்னு பலவேறு குழப்பங்கள் மத்தியில் நீங்கள் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்து இன்றைக்கி வந்திருக்கீங்கல்ல, அது கூட கர்த்தர் உங்களை அழைச்சதற்கான ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடும். கையை தட்டி தேவனை மகிமைப்படுத்த முடிஞ்சா? அல்லேலூயா. நல்ல கவனிங்க, ஸ்தோத்திரம். ஒன்று, தேவன் அழைப்பை பெற்ற பிறகு அர்ப்பணம் செய்து ஊழியத்துக்கு வருவது. சொல்லுங்க, ஒன்று, தேவன் அழைச்சிருக்கிறாரு, அதை தெரிஞ்சுக்கிட்டோம், அழைப்பை பெற்றுக்கிட்டோம், அர்ப்பணம் செய்து ஊழியத்துக்கு வருவது. இன்னொன்று என்ன தெரியுமா? ஊழியத்தை வாஞ்சித்து வருவது. ஊழியத்தை வாஞ்சிக்கிறதுல பாருங்க, தேவனுடைய அழைப்பு பெற்று மோசே வருகிறார், தேவனுடைய அழைப்பு பெற்று பவுல் வருகிறார், தேவனுடைய அழைப்பு பெற்ற பரிசுத்தவான்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆனால் சிலர் தங்களை ஊழியத்துக்காக அர்ப்பணம் செய்து வாஞ்சித்து ஆண்டவர்கிட்ட வரும்போது வாஞ்சை உள்ளவங்களுக்கு அழைப்பை அர்ப்பணத்துக்கு பிறகும் கூட கொடுக்குறார். அல்லேலூயா. அன்னாள் தன்னுடைய பிள்ளையை வந்து ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டான், அர்ப்பணம் செஞ்சிட்டான். அதற்கு கீழ்ப்படிந்து சாமுவேலும் ஆலயத்தில் தான் இருக்கிறான் தேவனுடைய ஊழியத்தில். அதற்கு பிறகுதான் அழைப்பே வருது, சாமுவேலே சாமுவேலேன்னு கர்த்தர் அவனை ஊழியத்துக்கு அழைக்கிறார். இல்லை, அழைப்பை பெற்ற பிறகு ஊழியத்துக்கு வரும் பெருங்கூட்டம், தன்னை அர்ப்பணம் செய்த பிறகு தேவன் அழைத்து ஊழியத்துக்கு வந்தவர்கள் இன்னொரு கூட்டம் இருக்கிறது. இந்த ரெண்டு கூட்டமும் நல்லது தான், இந்த ரெண்டு கூட்டமும் நல்லது தான். ஆனால் ரொம்ப தேவை அழைப்பு ரொம்ப அவசியம், அர்ப்பணிப்பும் ரொம்ப ரொம்ப அவசியம். இதில் ஏதாவது ஒன்று மட்டும் போதுமானதல்ல, இரண்டும் இருந்தால்தான் நமக்கு அது போதுமானது. எத்தனை பேர் சொல்றீங்க அல்லேலூயா? அழைப்பு இருந்து அர்ப்பணிக்கலானாலும் வேஸ்ட்டு, அர்ப்பணம் செய்து தேவ அழைப்பு இல்லாட்டாலும் வேஸ்ட்டு.
அழைப்பு ரொம்ப அவசியம் ஊழியத்திற்கு. வாஞ்சிக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் அழைக்க ஆயத்தமாக இருக்கிறார். தாகமும் வாஞ்சையும் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற உங்களை கர்த்தர் நிச்சயமாக விடமாட்டார். அவர் அழைப்பு உங்கள் மேலே கட்டாயம் இருக்க தான் செய்யும். இன்னும் ஒரு ஏழு விஷயத்தை உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். நான் சொல்லும் பொழுது நீங்களே நினச்சி பாருங்கள், ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறாரா அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட முடியும். நம்பர் ஒன், நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நம்பர் ஒன் என்ன தெரியுமா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் தேவன் நம்மளை தேவன் அழைப்பார் சில நேரங்களில். இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் வச்சுட்டு என்னை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைச்சிட்டாருன்னு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. நீங்கள் இந்த நான் சொல்கிற ஏழு காரியத்தில் ஏதாகிலும் இருந்தால் நீங்கள் தேவ சமூகத்தில் நல்லா தொடர்ந்து ஜெபம் பண்ணால் கர்த்தர் உங்களுக்கு அதை உறுதிப்படுத்துவார். அப்படி தானே? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமென், ஸ்தோத்திரம். முதலாவது நான் சொல்கிறேன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் தேவன் தம்முடைய அழைப்பை நமக்கு வெளிப்படுத்துவார் ஆண்டவர். பல நேரங்களில் மோசேக்கு நாம் பார்க்கும்போது எரிகிற அக்கினி செடியிலிருந்து ஆண்டவர் அவனோடு கூட பேசினார். நார்மலாக அந்த அப்படி நடக்க போகிறதில்ல. இயற்கைக்கு மாறாக அப்பாற்பட்ட நிலைமையில தேவன் தம்முடைய ஊழிய அழைப்பை வெளிப்படுத்துகிறார். பவுலுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் தோன்றினது. அவன் கீழே விழுந்து போனான், கண் தெரியாமல் போனான். யார் என்று கேட்டான். ஆ, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் என்று அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவனை புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாக ஆண்டவர் அவனை அழைத்து கொண்டு வந்தார். எனவே இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையிலே தேவன் சிலரை வந்து ஊழியத்துக்கு அழைத்து கொண்டு வருகிறார். அதுபோல தான் இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் ஆண்டவர் ஜெபிக்கும் போது மெல்லிய சத்தத்தோடு அநேகரோடு பேசியிருக்கிறார். நான் சொல்லக்கூடிய இந்த ஏழு பாயிண்ட்டும் எப்படின்னா, வேத வசனத்தின் ஆதாரத்தோடும் பேசுகிறேன், என் அனுபவத்திலிருந்து பேசுகிறேன். நான் பழகின என் ஊழிய நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஊழிய அழைப்பை பெறும்போது அவங்க கிடைத்த அனுபவங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நான் சேகரித்து வைத்து இவைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக நான் சேர்த்து ஒரு கோர்வையாகத்தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இந்த இந்த காரியங்கள் வந்து பலதரப்பட்ட நிலைமையில் கேள்விப்பட்டவைகளை வைத்தும் வேத ஆதாரத்தோடு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் அநேக நேரங்களில் நம்ம கூட அவருடைய வார்த்தைகளில் பேசுகிறார். செய்தியின் வேளையில் பிரசங்கம் பாஸ்ட் பண்ணிட்டே இருப்பார், நிறைய பேசுவார். ஆனால் அதில் ஒரே ஒரு வசனம் நம்ம உள்ளத்தை அப்படி டச் பண்ணிடும், அப்படி வார்த்தை உள்ளத்தில் விழுந்துரும். அது தேவன் நம்ம கூட தனிப்பட்ட முறையில் பேசுன மாதிரி இருக்கும், வேற ஒன்றுமே நமக்கு புரியாது. ஆனால் அந்த ஒரே ஒரு வார்த்தை நம்மளை சும்மா இருக்க விடாது. அதையே அதையே திரும்ப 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 தொணிச்சுக்கிட்டே இருக்கும். தூங்கினாலும் எழுமுனாலும் அந்த வார்த்தை போன வாரம் கேட்டவன் கர்த்தர் என் கூட தான் பேசியிருக்கிறாருன்னு அந்த வார்த்தை நம்மளை விடவே விடாது. நம்மளை திரும்ப திரும்ப நம்ம கூட பேசி நம்மளை அர்ப்பணம் செய்ய வைக்க அந்த வசனம் தூண்டிக்கிட்டே இருக்கும் பாருங்க. அது தேவன் இயற்கை அப்பாற்பட்ட வசனத்தில் நம்ம கூட தெளிவாக பேசுகிற ஆண்டவராக இருக்கிறார். சொப்பனத்தின் மூலமாக கர்த்தர் பேசுவார், சொப்பனத்தின் மூலமாக பேசுவார். அநேக நேரங்களில் சொப்பனம் எல்லாமே எல்லா சொப்பனத்தையும் நீங்கள் நினச்சிடக்கூடாது. சிலருக்கு சொப்பனம்லாம் கண்ட மணிக்கு வரும். அந்த சொப்பனத்தெல்லாம் நீங்கள் ஊழிய அழைப்புக்காக எடுத்துடக்கூடாது. இல்லை, தேவன் கொடுக்குற சொப்பனமாக இருந்தால் ரொம்ப தெளிவாக இருக்கும், இல்லை குழப்பமாலாம் இருக்காது. தெளிவாக ஊழியத்தின் சார்ந்த காரியங்களாக இருக்கும். அதை செய்வார் ஆண்டவர். ஸ்தோத்திரம். மாத்திரமல்ல அன்பானவர்களே, ரெண்டாவது ஒரு அடையாளத்தை நான் சொல்கிறேன். என்னை கர்த்தர் ஊழியத்துக்கு தான் அழைச்சிருக்கிறாருன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, உண்மையாக ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட ஒரு மனுஷனுக்கு பாரம் இருக்கும். மனசில் ஒரு நல்ல பாரம்னா ஆத்தும பாரம், சபையை குறித்த பாரம், தேவனுடைய ஊழியத்தை குறித்த பாரம் அவங்களுக்குள்ளே இருக்கும். அது நம்ம மேலே தேவன் வச்சிருக்கிற அந்த ஊழிய அழைப்பு அதை கொண்டு வரும். ஊழிய அழைப்பு உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே இருந்த தாகமும் வாஞ்சையும் புறப்பட்டு வரும். சபையில் நூறு பேர் இருந்தாலும் ஆயிரம் பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் அது இருக்கிறது இல்லை. பாருங்கள், சபைக்கு வருவாங்க, ஒரு பெருங்கூட்டம், ஆராதனைக்கு வருவாங்க, ஆராதிப்பாங்க, செய்தி கேட்பாங்க. முடிஞ்ச உடனே பாதி பிரசங்கத்திலே முடிவு அவங்க பிளான் இருக்கும். போன உடனே என்ன செய்யணும், போகிற வழியில் மட்டன் வாங்கிட்டு போகணும், சிக்கன் வாங்கிட்டு போகணும், இதெல்லாம் ஒரு பிளானோட தான் உட்காந்துட்டு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா சிலர்லாம் என்னாத்துமாவே சொல்லும் போதே ஒரு குரூப் போய்கிட்டே இருக்கும். அப்படியெல்லாம் நிறைய பார்த்துட்டே இருக்கிறோம், எப்படா முடியும் எப்படா போகணும்னு. ஆனால் ஒரு கூட்டம் அப்படி போகாது, அது நின்றுட்டே இருக்கும். அங்கேயே அங்கேயே நிற்பாங்க, அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் இருப்பாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க, எல்லாரும் போயிடுவாங்க. கடைசியாக நின்று பாஸ்டர் போகும்போது அல்லது கதவு பூட்டுற வரைக்கும் நின்று அவங்க போவாங்க. அவங்களுக்கு சபையின் மேலே ஒரு பற்று இருக்குது. ஆளை போல ஓடி போகிற கூட்டம் கிடையாது. கடைசி வரைக்கும் போதகருக்கு தோள் கொடுக்கிற நிற்கிற கூட்டம். சபையை பூட்டுற வரைக்கும் நிற்பாங்க, எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க, என்னென்ன பண்ணணுமோ அந்த சபையின் மேலே ஒரு பற்று இருக்கும். பாஸ்டருக்காக உழைக்கிற கூட்டம் இருக்கும். இது எது செய்யுதுன்னா, தேவன் அழைத்த அழைப்பு, அந்த முழு நேர ஊழியத்துக்கு அழைத்த அழைப்பு இருக்குல்ல, அவங்கள அது தூண்டிகிட்டே இருக்கும், அதாவது செய்யணும்னு தோணும். அதுதான் அது, அவங்களால சும்மா இருக்க முடியாது. அது அப்படிதான், எல்லாரும் போல இருக்க மாட்டாங்க. இல்லை ஆளே இருக்காது, ஃபேன் ஓடிட்டே இருக்கும், ஆனால் எல்லாரும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க? நீங்கள் என்ன கூட்டத்தில் இருக்கீங்க? ஃபேன் ஓடுறதை வேடிக்கை பார்க்குற கூட்டமாக, ஓடி போய் ஆஃப் பண்ணுற கூட்டமாக செய்வீங்களா? ஊழிய அழைப்பு இருப்பதுக்கு அது ஒரு அடையாளமாக இருக்குது. பொறுப்புள்ளவர்களாக இருப்பாங்க. ஊழியம் அழைப்பு இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு கட்டாயம் வரும். பொறுப்பற்றவர்களாக இருக்க மாட்டார்கள். ஊழிய அழைப்பு யாருக்கு இருக்கோ அவங்க பொறுப்பு இருக்கும். ஒரு நாள் சர்ச்சில் நான் பிரசங்கம் பண்ணுறது ஆராதனை நடத்தும் போது ஒரு சேரை சென்டரில் போட்டுட்டேன், வாசல் பக்கத்தில். பாட்டு பாடிட்டே இருக்கிறோம். உள்ளே வர்றவங்கெல்லாம் அதை ரவுண்டான மாதிரி நினச்சி இப்படி ஒரு கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் வந்து உட்காந்துட்டே இருந்துச்சு. அந்த சேரை யாருமே கண்டுக்கிடவே இல்லை. மூணு பாட்டு முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு பிரதர் வந்து ஒரு இடி இடிச்சுட்டு அப்படியே போனார். அப்போ கூட அவர் எடுத்து வைக்கல, அது கொஞ்சம் தள்ளி வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பிரதர் வந்து அதை எடுத்துக்கொண்டு மற்ற சேரோட அந்த சேரை கொண்டு போட்டார். உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? சபையின் மேலும் ஊழியத்தின் மேலும் அக்கறை உள்ளவர்களுடைய கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் அவர்கள் கண்டுகொள்ளாமல் போய்விடுவார்கள். யார் மேல் ஊழிய அழைப்பு இருக்கோ அவங்க கண்ணு முன்னாடி இருக்கிற பிரச்சனைகளையும் தடைகளையும் கண்டு காணாமல் போய்விடுகிறவர்கள் அல்ல, அதை சரி செய்கிறதுக்கு அவங்களுக்கு தோணும். என்ன அவங்க கண்ணில் தான் அது படும். எல்லாருக்கும் அது படுறதில்லை, அவங்க கண்ணில் படும். சபையில் ஒரு மூணு விதமான கூட்டம் இருக்குது. ஒற்றை இருக்குன்னு வைங்களேன் சர்ச்சில். அப்போ ஒரு கூட்டம் அது பார்த்துட்டு பார்க்காமலே போயிடும், அவங்க கண்களுக்கு அது படவும் படாது, இப்படியெல்லாம் பார்க்கவும் மாட்டாங்க. குனிஞ்சிட்டே வந்து குனிஞ்சிட்டே போகிற கூட்டம் பெருங்கூட்டம் இருக்குது. இன்னொரு கூட்டம் அதை பார்ப்பாங்க, பார்த்துட்டு வந்து பாஸ்டரே கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும். பாஸ்டருக்கு வேலை கொடுக்குற ஆள்லாம் சபையில் ஆள் இருக்குது. என்ன பாஸ்டர் இப்படியெல்லாம் வச்சிருக்கிய, இந்த மாதிரியெல்லாம் ஒற்றை வச்சுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? யாரையாவது கூப்பிட்டு அடிக்க சொல்லக்கூடாதா, வைக்கக்கூடாதா அப்படின்னு பாஸ்டருக்கு அட்வைஸ் பண்ணுற கூட்டம் பெருங்கூட்டம் சபையில் இருக்குது. ஆனால் இன்னொரு கூட்டம் பாஸ்டர்கிட்ட ஒன்றுமே சொல்லாது. அந்த கூட்டம் எங்கே இருக்குன்னா இங்கே தான் இருக்குது. ஏங்க ஒரு கையை தட்டக்கூடாதா? அந்த மூணாவது கூட்டம் இங்கே தான் இருக்குது. அது என்ன செய்யும்னா அது என்ன செய்யும்னா சைலண்ட்டாக வேலை செய்யும். ஆட்டோமேட்டிக்காக போனவொடனே ஒரு கம்பு எடுத்து ஒரு ஒற்றை குச்சி எடுத்து அதை அடித்து க்ளீன் பண்ணி, அது பாஸ்டருக்கு என்ன செய்யாது, அதே தெரியாது. க்ளீன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். நான் தான் க்ளீன் பண்ணேன், நான் தான் க்ளீன் பண்ணேன்னு சொல்லிக்கிட்டுலாம் இருக்காது. அந்த மூணாவது கூட்டம் இங்கே வந்திருக்கிற கூட்டம் தான். பாரம், அந்த பாரம் இருக்கும். அது நான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், ஊழிய அழைப்பு கர்த்தர் உங்களை முழு நேரமாக ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறாருன்னா நீங்கள் எல்லாரும் போல இருக்க மாட்டீங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் தேவனுக்காக பயன்படுவீங்க. உங்களுக்கு அக்கறை இருக்கும். நீங்கள் பொறுப்புள்ளவங்களாக இருப்பீங்க. சபை மேலும் போதகர் மேலும் ஊழியத்தின் மேலும் பொறுப்புள்ளவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் பாட்டு கைப்பிரதி கொடுப்பீங்க. பாஸ்டர் ஏதாவது சொல்லணும்னு நினைக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு சண்டே ஸ்கூல் ஆரம்பிங்க, நீங்கள் கேஸ்டலுக்கு வாங்கன்னு உங்களை ஃபோர்ஸ் பண்ண வேண்டியதில்லை. நீ நீங்களே அந்த ஆத்துமாக்களை பார்த்து ரோட்டில் காவடி எடுத்துகிட்டு போகிற கூட்டத்தை பார்த்தோன்னே நீங்கள் சாதாரணமாக போயிட மாட்டீங்க. அதை பார்த்தவொன்னே உங்களுக்குள்ள ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு கண்ணீர் வரும். இப்படி இருக்கிறாங்களா ஆண்டவரை ரட்சிங்கப்பான்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஜபமாவது பண்ணுவீங்க. அது உங்கள் மனசை பாரப்படுத்தும். ரட்சிக்கப்படாத கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அக்கறையும் பாரமும் ஜபமும் அது தானாக வரும். இது கர்த்தர் கொடுக்கிற அந்த அழைப்பு நம்மளை அதை செய்ய தூண்டுகிறது. தேவனுடைய அழைப்பு நம்மை தூங்க விடாது. தேவனுடைய அழைப்பு சும்மா இருக்க விடாது. தேவனுடைய அழைப்பு தேவனுக்காக சேவை செய்ய அது தூண்டிக்கொண்டே இருக்கும், தூண்டிக்கொண்டே இருக்கும். மூணாவது, கிருபையும் வரங்களும் நமக்குள்ள இருந்து என்ன செய்யும்? கிரியை செய்யும். சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய கிருபையும் வரங்களும் நமக்குள்ள இருந்து கிரியை செய்யும். ஊழிய அழைப்பு முழு நேரமாக கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருந்தாருன்னா நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, நீங்கள் பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வெவ்வேறு விதங்களில் அது வெளிப்பட்டுட்டே இருக்கும். ஊழிய அழைப்பு உள்ளே இருக்குது, ஆனால் வெளியே அது என்ன செய்யும்? பல்வேறு விதங்களில் வெளிப்பட்டுட்டே இருக்கும். அது பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது காண்கிற விதத்தில் காணப்படும். ஊழிய அழைப்பை மறைத்து வைக்க முடியாது. நீங்களே அதை தெரியக்கூடாதுன்னு நினச்சா கூட அந்த ஊழிய அழைப்பு உங்களை மற்றவங்களுக்கு காட்டிடும். இந்த ஆள் ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்காருன்னு அந்த சொல்லிகிட்டே இருக்கும். எத்தனை பேருக்கு புரியுது? உங்களுக்குள்ள ஊழிய அழைப்பு இருந்தால் அந்த ஊழிய அழைப்பை நீங்கள் ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவங்கன்றதை வெளியே சொல்லிகிட்டே இருக்கும். பக்கத்து வீட்டு அக்காக்காக ஜெபம் பண்ண தோணும், ஜெபம் பண்ணுவீங்க சொல்லுவாங்க. நீங்கள் ஜெபம் பண்ண பிறகு எங்களுக்கு சமாதானம் கிடச்சிருக்கு, எனக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேசுறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, ஆறுதலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு சுகத்தை சிலர் பெற்றுக்கொள்ளுவாங்க. உங்களுக்குள்ளே இருந்து அந்த சுகமாக்கும் வரங்கள், பிசாசுகளை துரத்த வரங்கள், ஆறுதல், இப்படியெல்லாம் உங்களுக்குள்ள இருந்து அது வேலை செஞ்சுட்டே இருக்கும். அற்புத அடையாளங்களை உங்களை கொண்டு ஆண்டவர் செய்வார். நீங்கள் சபைக்கு சும்மா வந்து போகிற ஆளாக இருக்க மாட்டீங்க. ஒரு ஆளை எப்படியாவது உள்ளே கொண்டு வருவீங்க, புதிய ஆட்களை கொண்டு வருவீங்க, சிலர் ரட்சிப்புகள் நடத்துவீங்க, உங்கள் குடும்பத்தாரை ரட்சிப்புகள் நடத்துவீங்க. இதெல்லாம் வெளிப்பட்டுட்டே இருக்கும். நாலாவது சொல்ல விரும்புகிறேன், ஊழியம் சார்ந்த வார்த்தைகளையும் ஊழியம் சார்ந்த மனிதர்களையும் நீங்கள் சந்திப்பீங்க. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு அது சார்ந்தே இருக்கும். எப்போ கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு அழைக்கிறார் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அது உங்களை அது சார்ந்த இடத்துக்கே நடத்திட்டே இருக்கும். நல்லா கவனிங்க, ஊழிய அழைப்பு ஆண்டவர் ஏற்கனவே கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நிறைய பேர் ஊழிய அழைப்பை கண்டுபிடிக்காமலே இருக்கிறாங்க. சிலர்லாம் பத்து வயசில் கண்டுபிடிப்பாங்க, சிலர் பதினாறு வயசில், சிலர் இருபது வயசில் கண்டுபிடிப்பாங்க எனக்கு ஊழிய அழைப்பு இருக்குன்னு. சிலர் ஐம்பது வயசில் தான் அதை கண்டே பிடிப்பாங்க. ஆனால் ஆண்டவர் வெளிப்படுத்திட்டே இருப்பார். உங்களுக்கு புரியுதா? உங்கள் மேலே தேவ ஊழிய அழைப்பு இருக்குன்றதை வந்து ஆண்டவர் விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து ஏதோ ஒரு கோணத்தில் உங்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துவார். ஆனால் அதை அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு சில நேரத்தில் என்ன இருக்காது, புரிஞ்சுக்கிட முடியாமல் இருப்போம். சிலர்லாம் புரிஞ்சுக்கிடாம வருஷம் ஆயிலே முடிஞ்சிடும். சிலருக்கு புரிஞ்சும் ஆயில் முடிஞ்சிடும், தெரியும், ஆனாலும் கல் நெஞ்சாக்கி அதை கண்டுகொள்ளாமலே போய் ஆயிலே முடிஞ்சிடும். சிலர்லாம் ஒருவேளை இப்போ ரொம்ப ஊழிய அழைப்பெல்லாம் கண்டுபிடிக்கும் போதே ரெண்டு பிள்ளைகளாகி போயிடும். சரி பரவாயில்ல, இப்போ மாதிரி கண்டுபிடிச்சிக்கல, இப்போ கூட நீங்கள் வரலாம். Praise the Lord. ஆனால் ஒன்று, தேவனுடைய அழைப்பை உங்கள் மேலே உள்ள தேவ திட்டத்தை நிறைவேற்றாமல் நீங்கள் சாகக்கூடாது. சொல்லுங்க, தேவனுடைய அழைப்பை நிறைவேற்றாமல் உங்கள் மேலே வச்ச தேவ திட்டத்தை நிறைவேற்றாமல் உங்கள் உயிர் பிரியக்கூடாது. பயமாக இருக்க சொல்கிறதுக்கு, சத்தமாக சொல்லுங்க. தேவ திட்டம் நிறைவேறாமல் நிறைவேற்றாமல் தேவ அழைப்பை நிறைவேற்றாமல் இவ்வளோ சொல்லி கடைசியில் அந்த வார்த்தை சொல்ல பயப்படுதில்லை. அல்லேலூயா. நம்ம உயிர் பிரியும் போது தேவ திட்டத்தை நிறைவேற்றிட்டு தான் உயிர் பிரியணும். அவருடைய நோக்கத்தையும் அழைப்பையும் நிறைவேற்றிட்டு தான் என் உயிர் பிரியணும். ஒரு நல்லா அல்லேலூயா சொல்லுங்க. கன்ஃபார்ம் முழுமையாக நிறைவேற்றிடணும் ஆண்டவர். குடும்பம் குடும்பம், பிள்ளை பிள்ளை, படிப்பு படிப்பு, கடன் பிரச்சனை, போராட்டம், குடும்ப இதிலேயே உலக பிரச்சனைகளிலே கவனம் செலுத்தி கவனம் செலுத்தி தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றாமல் வாழ்க்கையை முடிச்சிட்டிங்கன்னா வெறும் கையோடு பரலோகத்துக்கு போகணுமே. உலகத்தில் வாழ்கிற நாளெல்லாம் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் தேவராஜ்யத்தை கட்டுறதும் அவர் சித்தத்தை நிறைவேற்றுறதையும் ரொம்ப கவனத்தில் கொள்ளணும் தேவனுடைய பிள்ளைகளை, ரொம்ப முக்கியமானது. அல்லேலூயா. சிலருக்கெல்லாம் எனக்கு ராத்திரி ஆண்டவர் முன்னாடி வந்து சிலுவை காட்சியில் இயேசு அப்படி ரத்தத்தோட தொங்கிக்கிட்டு சொன்னால் தான் நம்புவேன்னு சிலர் சொல்லுவோம். ஸோ அப்படியாலாம் இருக்குது. இயேசு எனக்கு கண்ணுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? வரணும். மோசேக்கு முன் வந்தார்ல, பவுலுக்கு வெளிச்சம் தோணுச்சுல, எனக்கும் ஒரு வெளிச்சம் அப்படி மெர்க்குரி மாதிரி ஒரு வெளிச்சம் வந்தால் நான் நம்பிடுறேன். என் கூட அப்படி நேரம் நின்று பேசணும். பெட்ரூம்குள்ளே வந்து அவர் நிற்கணும், மகனேன்னு கூப்பிடணும். சாமுவேலை கூப்பிட்டாலும் என்னையும் கூப்பிடட்டும். எப்போ அன்னைக்கு அப்படி. ஹல்லேலூயா. இன்னைக்கு அப்படி இல்லை. தேவன் உனக்கு பல விதங்களில் உன்னை அழைக்கிறாரு. சாக்கு போக்கு சொல்கிறதுக்காக இயேசு முன்னாடி வரணும்னு சொல்லக்கூடாது. தேவன் உனக்கு வெளிப்படுத்துகிற விதங்களை புரிந்து கொண்டு ஊழியத்துக்கு ஒப்புடுங்க, கீழ்ப்படிங்க. அஞ்சாவது சொல்கிறேன், தேவனுடைய முழு நேர ஊழிய அழைப்பு உங்களுக்கு இருக்குன்னா சில நேரத்தில் ஆண்டவர் உங்கள் பாஸ்டர் மூலமாக வெளிப்படுத்துவார். Praise the Lord. கர்த்தர் தந்த உங்கள் போதகருக்காக கை வைத்து கர்த்தரை துதிங்க. ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு ஒரு நல்ல போதகர் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார், அதுக்காக தேவனை துதிங்க. ஏன் தெரியுமா? ஒரு பாஸ்டர் தன் விசுவாசிகளுக்காக பாரப்படுகிறார். அந்த பாஸ்டர் அந்த குடும்பத்துக்காக பாரப்படுகிறார். பாஸ்டர்ஸ் பற்றி நினைக்கிறீங்கன்னா, உங்கள் வீட்டில் விசேஷம்னா அவர் சந்தோஷப்படுவார், உங்கள் வீட்டில் ஒரு துக்கம்னா அவர் அழுவார். அதான் பாஸ்டர். சொந்தக்காரன் போகிறோம், நீங்கள் அழுதா சிரிப்பான், நீங்கள் சிரித்தா அவன் அழுவான். ஆனால் பாஸ்டர் நீங்கள் அழும்போது அழுவார், நீங்கள் சிரிக்கும்போது சிரிப்பார். பாஸ்டர். அல்லேலூயா. கர்த்தர் சார்பில் நிற்கிற உங்கள் போதகருக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்களை பார்க்குறார், உங்கள் உங்கள் உங்களுடைய உங்கள் குடும்பத்தை பார்க்குறார், சபைக்கு வர்றதை கவனிக்கிறார், உங்கள் மூலமாக செயல்பட கிரியைகளை பார்க்குறார், நீங்கள் பேசுகிறத பார்க்குறார், ஒவ்வொன்றையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறார், சபையில் நடக்கிறத பார்க்குறார். ஒன்றையும் பார்த்து உங்களுக்காக அவர் ஜெபிக்கிறதுனால உங்கள் மேலே உள்ளதான அழைப்பை கர்த்தர் அவருக்கு வெளிப்படுத்துவார். உங்களுக்குள்ள தேவ அழைப்பு இருக்கிறத அவர் கண்டுபிடிச்சிருவார். சொல்லுவார், சிஸ்டர் உங்களை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைக்கிறார், தம்பி உன்னை ஊழியத்துக்கு அழைக்கும், உன் மேலே தேவ அழைப்பு இருக்குன்னு அவர் உனக்காக ஜெபம் பண்ணி சொல்வார். அது ஒரு பெரிய அடையாளம். உடனே ஆண்டவரே கீழ்ப்படுகிறேன்னு உடனே சொல்லுங்க. அல்லேலூயா. அது ஒரு பெரிய அடையாளமாக இருக்குது. ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, இந்த ஊழியத்துக்கு அழைப்பு இருக்கும்போது முக்கியமாக தடைகள் நிறைய என்ன செய்யும் வரும். தடைகள் நிறைய வரும். இந்த தடைகளை பார்த்து ஒரு நாள் கவலைப்பட்டுறாதீங்க. தடைகள் நிறையா இருப்பதே ஊழியத்துக்கு அழைப்பு. ஏன்னா பைபிள் அப்படிதான், நிறையா தேவனால் அழைக்கப்பட்டவங்களுக்கு தடைகள் நிறையா இருந்திருக்கு. இன்னைக்கு இந்த கால வேளையில் நிறையா உங்களுக்குள்ள அது தெரியும், கர்த்தர் ஊழியத்துக்கு அழைச்சிருக்காருன்னு நம்புகிறேன், ஆனால் எனக்கு அதுக்கான சூழ்நிலையே இல்லையே, வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்களே. உங்கள் உங்கள் மனசுக்குள்ளே அதே தோணிகிட்டே இருக்கும், நானா நம்ம எதுக்கும் ஒப்பேறாத ஆள், ஆண்டவர் அழைச்சா என்ன, அதுக்கு நான் தகுதியாக இல்லையே, என் குடும்பம் ஒத்து வராது, என் சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, என் படிப்பு, என்னுடைய குடும்பம், என் வேலை, என் வருமானம், கடன் பிரச்சனை இருக்குது, இப்போக்குள்ளே அது நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சில தடைகளை வச்சுருப்பீங்க. அதெல்லாம் தூக்கி எறிங்க, தடைகளை மாற்றுங்க. தடைகளை தகர்க்கிறவர் கர்த்தர். நீங்கள் அர்ப்பணம் செய்தால் தடையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவர் பார்த்துக்கிறார். என்ன சாட்சியாக சொல்ல முடியும்? என்னை ஆண்டவர் ஊழியத்துக்கு கொண்டு வர முடியுமானால் எவரையும் உலகத்தில் கொண்டு வர முடியும். அல்லேலூயா. எங்கள் வீட்டில் ஆறு பிள்ளைகள், நான் தான் மூத்த பையன். எனக்கு மூணு சகோதரிகளும் ரெண்டு சகோதரரும் உண்டு. நான் தான் மூத்தவன். நான் ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டேன். கர்த்தர் என்னை ஒரு வாலிபர் முகாமில் அழைத்தார். அதை தொடர்ந்து ஜெபித்த போது என் ஜெபத்தில் கர்த்தர் என்னோடு பேசினார். ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். ஆனால் எனக்கு வீட்டில் அனுமதி இல்லை, சூழ்நிலை அப்படி இருக்குது. மூணு பெண் பிள்ளைகள் எனக்கு இருக்கனால அவங்கள தங்கச்சிமாரை திருமணம் செய்து வைக்கணும். எங்கள் அப்பா, எங்களுடைய குடும்பம் பொருளாதாரத்தில் ரொம்ப குறைவுபட்ட குடும்பம் தான், வசதி குறைவு தான். எங்கள் அப்பா வீட்டில் சொல்லும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, பரவாயில்ல போன்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா முடியாதுன்ட்டாங்க. என்னை கொன்னுட்டு வேணா நீ வேணா போ, பயங்கர சண்டை, கோபம் எங்கள் அப்பாவுக்கு. மூணு பெண் பிள்ளைகளை திருமணம் செய்வது யார்? நானும் சுகவீனமாக இருக்கிறேன், இந்த பிள்ளைகளுக்கு யார் பொறுப்பு? மூத்தவன் நீயே எப்படி பொறுப்புலாம் பேசுனா எப்படி? எங்கள் அப்பா பேசின உடனே சிலர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேசும்போது கூட ஜாயின் பண்ண ஆள் இருக்கும். நம்மளை பேசுறதுக்குன்னே பத்து பேர் வரிஞ்சு கட்டி வருவாங்க. ஒரு ஆள் கையில் கிடச்சிக்குன்னா போதும், அதுக்கு சப்போர்ட்டுக்கு நிறைய வருவாங்க. சபையில் விசுவாசி போகிறான், இருக்கட்டும், அதுக்காக என்ன குடும்பத்தை அனாதை விட்டு போவியா நீன்னு விசுவாசிகள் ஒரு கூட்டம். தெருமக்கள் தெருவில் பேசுறதுக்கு ஒரு நாலு பேர் இருப்பான் பாருங்க, அதில் நாலு பேர் இருக்கும். இன்னொரு சிஎஸ்ஐ ஃபேமிலியில் ஒருத்தர் சொன்னார், முட்டாத்தனமாக முடிவெடுக்காத. அவர் சொன்ன வார்த்தை, முட்டாத்தனம் முடிவெடுக்காத அப்படின்னு. நம்மளே பல விதங்களில் ஊழிய அழைப்பு கண்டுபிடிச்சி அதுக்கே போராட்டமாக போராடி கண்டுபிடிச்சி இப்போ தான் ஆண்டவரே அர்ப்பணிச்சிருக்குது. இதில் குழப்பதுக்குன்னு நாலு பேர் நிற்பான் பாருங்க, தூக்கி எறிங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீங்களா நீங்கள் அர்ப்பணிச்சதே பெரிய விஷயம் இல்லை, அவருடைய அழைப்பை கண்டுபிடிச்சி நம்ம அர்ப்பணிச்சதே பெரிய விஷயம். அதில் நெருப்பள்ளி போடுறதுக்குன்னு ஒரு நாலு பேர் திரிவானு. அப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கு? குழப்பம். உண்மையிலே அது பயங்கரமான பீரியடுங்க, அதை வந்து சொல்ல முடியாது. அதுவா இதுவா அப்படியே கன்ஃபியூஸில் இருக்கும் பாருங்க அந்த டைம். ஆனால் ஒன்று ஊழிய அழைப்புன்னு ஒன்று உறுதி ஆயிட்டோம்னா ஒரு நாளும் பின் வாங்கிடாதீங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் எவன் பேசணுமோ பேசட்டும், நீங்கள் மட்டும் அதில் உறுதியாக நின்றுங்க, உறுதியாக நின்றுங்க. சாதகமற்ற சூழ்நிலை எதுவானாலும் பரவாயில்ல, தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்கள் உறுதித்தன்மையில் ஊழிய அழைப்பு அர்ப்பணிப்பில் நீங்கள் கொஞ்சம் கூட பின் வாங்கிடாதீங்க, நில்லுங்க. நான் அதை ஸ்ட்ராங்காக நின்னேன். ஒரு நாள் வீட்டில் சண்டை, ராத்திரி சாப்பாடு யாருமே சாப்பிடல, எட்டு பேரும் பட்னியாக படுத்துட்டோம். சண்டையில் செஞ்ச சாப்பாடு அப்படியே இருக்குது. நான் ஜோன், ஆண்டவரே ஊழியத்தை பற்றி பேசினா வீட்டில் குழப்பம் வருது, இனி நான் பேச மாட்டேன் அப்படி ஜோம் பண்ணிட்டு படுத்துட்டேன். எங்கள் அப்பா சொன்னால் போகிறேன்னு. காலையில் எங்கள் அப்பா சொன்னாங்க, என்ன நடந்துன்னு எனக்கு தெரியல. எங்கள் அப்பா சொன்னாங்க, நீ ஊழியத்துக்கு கிளம்பிடுறா, கத்தர் பார்த்துக்கிடுவார் அப்படின்னு சொன்னாங்க. அல்லேலூயா. உடனே ரெடி ஆகிட்டோம், உடனே ரெடி ஆகிட்டோம். ஆனால் அதுக்கடுத்து நிறைய உடனே அதோட முடிஞ்சிட்டா கதை. ஊழிய அழைப்பை கெடுக்கிறதுக்கு ஒரு ஒரு பிரச்சனை, பிசாசு ஒரே ஒரு பிரச்சனையில் அவன் விலகிற மாட்டான், கடைசி வரைக்கும் போராடிட்டே தான் இருப்பான். ஒன்றை விட்டால் இன்னொன்று கொண்டு வருவான். ஃபீஸ் கட்ட ஆள் இல்லைங்க, ஃபீஸ் கட்ட ஆள் இல்லை. நூறுரூவா கட்ட ஃபீஸ், அப்போ நூறுரூவா மாதம் மாதம் நூறுரூவா கட்டுறதுக்கு வழி இல்லை அன்னைக்கு, ரொம்ப கஷ்டம். அதுக்காக போராடணும். இது எல்லாத்துலேயும் ஆண்டவர் கிருபை செய்தார். கர்த்தருக்காக நான் என்னுடைய ஊழிய சாட்சியை சொன்னால் நிறைய சொல்லிகிட்டே இருக்க முடியும், நேரம் குறைவு. கர்த்தருடைய ஊழியத்துக்கு அர்ப்பணம் செய்த போது வேதாகம் கல்லூரியில் சேர்வதற்கு மூன்று ஆண்டும் அற்புதமாக தான் கடந்து போனது. படித்து முடிக்க தேவன் கிருபை செய்தார். அல்லேலூயா. தேவனுடைய ஊழியத்திற்கு அழைப்பு பெற்றவர்கள், அர்ப்பணித்தவர்கள் வாழ்க்கையில் எந்த போராட்டங்களையும் சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்கணும். Praise the Lord. முடிவெட்ட பணம் இல்லாமல் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் தூங்கின பிறகு சேவ் பண்ணி போட்ட பிளேடை எடுத்து சீப்பில் வச்சு தலை சீவிருக்கு. கிளாஸுக்கு உள்ளே போனால் ஒரு ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, போடா வெளியே, முடி வெட்டாமல் அடுத்த கிளாஸுக்கு வரக்கூடாது. என் நிலைமை எனக்கு தானே தெரியும், முடி நிறைய வளர்ந்துருச்சு, வெட்ட பணம் கிடையாது.
கிளாஸ் விட்டு வெளியே போய் அனுப்பிட்டாங்க. ராத்திரி போயிட்டு அந்த பிளேடெல்லாம் தேடி எடுத்து சீப்பில் வச்சு நானே எனக்கே முடி வெட்டிக்கிட்டேன். முடி வெட்டிக்கிட்டேன். நானே முடி வெட்டிக்கிடுவேன். எல்லாரும் தூங்கின பிறகு கரைந்து போன சோப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், அதெல்லாம் சேகரித்து கர்ச்சிப்புக்குள்ளே வச்சு அதை வச்சு துணி துவைச்சிருக்கு. சோப்பு வாங்க பணம் கிடையாது. எல்லாரும் அவுட்டிங் போகும்போது கடைகளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு எனக்கு இல்லை. நான் காலேஜுக்குள்ளே தான் இருப்பேன். மூன்றாண்டு முடித்து தான் வெளியே போவேனே ஒழிய பொருளாதார நெருக்கடினால் நான் ஒரு நாளும் படிப்பு நிறுத்த முடியாது, இங்கேயே இருப்பேன் என்று மூன்று வருஷமும் தேவன் அற்புதமாக என்னை படிப்பதற்கு தேவன் கிருபை செய்தார். கையை தட்டி கர்த்தரை துதிக்கிறீங்களா? ஊ அந்த அழைப்பில் உறுதியாக நிற்கணும். அழைப்பில் உறுதியாக நில்லுங்க. தேவனுடைய தேவனுக்காக அர்ப்பணித்ததில் உறுதியாக நில்லுங்க. அர்ப்பணித்ததில் உறுதியாக இருங்க, விலகிடாதீங்க. உங்கள் உறுதியை பார்த்து கர்த்தர் உங்களை உயர்த்திடுவார். உங்கள் அர்ப்பணிப்பை கண்டு கர்த்தர் உயர்த்திடுவார். உலகமே கைவிட்டாலும் கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். கர்த்தரை நம்பி காலை வச்சவனை கர்த்தர் ஒரு நாள் விட மாட்டார். அநேகருக்கு முன்மாதிரி நிறுத்துவார். அல்லேலூயா. முட்டாத்தனம் முடிவெடுக்காதுன்னு சொன்னார்ல, சில வருஷத்துக்கு கழிச்சு என்னை பார்த்தாரு, சொன்னார், நீ எடுத்ததான சரியான முடிவு தம்பின்னு சொன்னார். ஏன்னா அவங்க மகன் அவரை கொண்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டான். நிறைய கதை சொன்னால் நிறையா இருக்கும். உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும் பின்னாடி சொல்லுவாங்க, நீங்கள் தான் சரியான பாதையில் போகிறீங்கன்னு சொல்கிற காலம் ஒரு நாள் வரும். தடைகளை கண்டு ஒரு நாள் கவலைப்படாதீங்க. நான் கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். இவைகளெல்லாம் இருந்தாலும் இந்த ஊழிய அழைப்பை தெரிந்து கொள்றதுக்கு அர்ப்பணித்து தேவ சமூகத்தில் நீங்கள் சிறந் சிறப்பான ஜெபங்களை நீங்கள் செய்யுங்க. ஒரு மூணு நாள், அது ஏழு நாள் நீங்கள் தனியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு ஜெபத்துக்காகவே நீங்கள் நாட்களை குறித்து ஒதுக்கி ஜெபியுங்க. ஆண்டவரே, எனக்கு ரொம்ப தெளிவாக சொல்லும், உம்முடைய ஊழியம் செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன், நான் அர்ப்பணம் செய்கிறேன், என்னை பயன்படுத்தணும் ஆண்டவர், என்னோடு பேசும் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக போதகர் மூலமாகவோ சொப்பனத்தின் மூலமாகவோ பல விதங்கள் அவருடைய அழைப்பை உங்களுக்கு அறிவித்தாலும் உங்களோட தனிப்பட்ட முறையில் அதை உறுதிப்படுத்துவதற்கு தேவன் போதுமான தேவனாக இருக்கிறார். நீங்கள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, உங்களை கர்த்தர் பயன்படுத்துவார்.